Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நாம் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக பிள்ளையார்பட்டி மோதகம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மோதகம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே கப்பில் கால் கப் அளவுக்கு சிறுபயிறு பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து பச்சை பயிறுன்னு சொல்லுவாங்க, அதோட பருப்பு தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை ரெண்டு வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கலாம். இதை அலசி எடுத்ததும் இதோட மறுபடியும் தண்ணி சேர்த்து ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கணும். இப்போ இது ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊறி வந்துடுச்சு. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அரிசியையும் பருப்பையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு துணியில் இதை வாட வச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து நிழல்லையே வாட வச்சு எடுத்தால் போதும், வெயிலில் வைக்க வேண்டாம். இதை வீட்டுக்குள்ளேயே இந்த மாதிரி வச்சுட்டு ஃபேன் போட்டு விட்டால் கூட கொஞ்ச நேரத்துலேயே நல்லா ஈரப்பதமெல்லாம் போய் வந்துடும். நமக்கு வந்து இது ஃபுல்லும் வந்து வாடி வர வேண்டாம், ஓரளவுக்கு ஈரப்பதம் இருக்கணும். அதாவது அரிசியோடையும் பருப்போடையும் உள்ளே வந்து கொஞ்சமாக ஈரப்பதம் இருக்கும், அந்த அளவுக்கு வாட வச்சு எடுத்தால் போதும். இப்போ இதை நாம் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இதோட கலர் வந்து மாறக்கூடாது. நம்ம இப்படி ஊற வச்சு பண்ணுறதுனால இது வந்து சீக்கிரமாகவும் வெந்து வந்துடும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது இப்போ ஆறட்டும். சூடாக ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். கோதுமை ரவெல்லாம் இருக்கும்ல, அந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியை வந்து அப்படியே தொடர்ந்து சுற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு கேப்பு விட்டு கேப்பு விட்டு சுற்றி எடுத்துக்கோங்க. அப்போ இந்த மாதிரி வரும். நம்ம ஒரே இதாக அரைச்சோன்னா நல்லா மாவு மாதிரி வந்துடும். நமக்கு அப்படி வரக்கூடாது. இப்போ ஒரு பாத்திரத்தில் மூணு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அரிசி எடுத்த அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி வந்து சூடானதும் இந்த மாதிரி குட்டி குட்டி பபுள்ஸாக வரும். அந்த மாதிரி வந்த உடனே நம்ம அரிசியையும் பருப்பையும் சேர்த்துடலாம். தண்ணி வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மாவை சேர்த்தோன்னா அது வந்து ஒரே இடத்துல நல்லா கெட்டியாயிரும். அதனால் தண்ணி வந்து கொஞ்சமாக சூடானதை நம்ம சேர்த்தாலே மாவு வந்து சூப்பராக இருக்கும், கெட்டி இல்லாமல். இப்போ இதோட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். மாவை சேர்த்ததை வந்து நம்ம கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி கலந்து விடும்போது மாவு வந்து கெட்டியாகாமல் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். நாம் இந்த மாவை வந்து சேர்த்து கொஞ்ச நேரத்திலேயே நல்லா இறுக ஆரம்பிச்சிரும். தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சி எடுத்ததும் இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம மூடி போட்டு கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டே இருக்கலாம். அப்போ தான் அது நல்லா வெந்து வரும்.
நாம் ஏற்கனவே இதை ஊற வச்சு எடுத்துருந்ததுனால இது வேகிறதுக்கும் ரொம்ப நேரம்லாம் ஆகாது. கொஞ்ச நேரத்திலேயே சட்டுன்னு வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. நம்ம இது நல்லா வெந்ததுக்கப்புறமா தான் இதுக்கு வந்து இனிப்பு சேர்த்துக்கணும். இந்த அளவு கெட்டியானதும் நம்ம இதுக்கு இனிப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இது வேகிறதுக்கு முன்னாடியே சர்க்கரையை வந்து சேர்த்துட்டோன்னா அரிசியும் பருப்பும் சரியாக வேகாது. இப்போ இது நல்லா வெந்ததும் இதோட ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை வந்து கல் மண் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா சர்க்கரையாக பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம சர்க்கரையை சேர்த்ததும் இது மறுபடியும் கொஞ்சம் தண்ணியாக இருந்த மாதிரி இருக்கும். சர்க்கரை உருகி வரும்போது அந்த மாதிரி இருக்கும். மறுபடியும் இது கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் நம்ம இதை கலந்து விட்டுட்டே இருக்கலாம். தீயை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்க. அதே மாதிரி பாத்திரமும் அடிகனமான பாத்திரமாக வச்சு பண்ணுங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இப்போ சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இதோட ஒரு கப் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்ததும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் இதோட அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா வெந்து நல்லா கெட்டியாக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். கொஞ்ச நேரத்துக்கு நாம் நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா அது நல்லா கெட்டியாயிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாயிரணும். இது இப்போ நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதும் இந்த மாதிரி நல்லா கெட்டியாயிரும். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிடிச்சி எடுக்கலாம், மோல்டு இருந்தால் அதில் கூட வச்சு எடுத்துக்கோங்க. நான் இது எல்லாத்தையுமே சின்ன சின்ன உருண்டையாக தான் பிடிச்சி எடுத்துக்க போகிறேன். எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு சூடு பண்ணிடலாம். தண்ணி வந்து நல்லா கொதி வந்ததும் நம்ம இட்லி தட்டில் இந்த உருண்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தை மூடிட்டு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மோதகம் வந்து நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ மோதகம் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. நீங்களும் இது போலவே செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.